தந்தை பெரியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய தலைவர் கலைஞர், இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இதில் மிக சிறப்பாக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை பொறுக்க முடியாமல் மட்டும்தான் திரு Annamalai அவர்கள் இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் சொல்கிறாரு. நான் Annamalai அவர்களுக்கு வைக்கக்கூடிய மீதி 3 சவால்கள் வந்து ரொம்ப சிம்பிள். அதாவது பிரதமர் நரேந்திரா அவர்களை தருமபுரியில் திமுக வைக்கக்கூடிய அந்த வேட்பாளரை எதிர்த்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்கிறதுக்கு தயாரா? இது முதல் சவால். இரண்டாவது சவால் வந்து Annamalai அவர்கள் தருமபுரி கூட வேண்டாம், தமிழ்நாட்டில் எங்கே வேணால் நிற்கட்டும், முதல்ல அவர் நிற்கிறதுக்கு தைரியம் இருக்கா? நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்க மாட்டார். அப்படியே அவர் நின்னார்னா ஜெயிச்சு காமிக்கிட்டோம். ஜெயிச்சு காமிக்க முடியாதுன்றது என்னுடைய பணிவான நான் சொல்லக்கூடியது. மூன்றாவது, தருமபுரியில் பாஜகவுடைய கேண்டிடேட், கூட்டணி கட்சியெல்லாம் நான் சொல்ல, பாஜகவுடைய கேண்டிடேட் வந்து 24 நாடாளுமன்ற தேர்தலில் நின்று அவங்க டெபாசிட் மட்டும் வாங்கி காமிக்கிட்டோம். இந்த 3 சவால்கள் வந்து அவர் ஏற்றுக்க தயாரான்னு கேளுங்க. அதே மாதிரி இந்த கழிப்பறைக்கும் வந்து எப்போ வராருன்னு கேளுங்க. அதுக்கான பதில் அது நான் கொடுக்க தயாராக இருக்கேன். நன்றி.
பாருங்க, அவரெல்லாம் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக பேசக்கூடிய ஒரு ஆளு.
எல்லா சவால்கள்.
அவரெல்லாம் வந்து Annamalai க்கு எதிராக வந்து சவால் விடுறதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப சிரிப்பாதான் வருது. என்னன்னா, முதல்ல வந்து அவரோட தர்மபுரியில இருக்கக்கூடிய அந்த ஜாதியை வந்து ஒழிக்க சொல்லுங்கங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து பெருசா என்ன பேசுறாங்க, ஜாதி ஒழிப்பு, சமூக நீதி, சமத்துவம் எல்லாம் பேசுறாங்களே, எங்கெங்க இருக்கு? தர்மபுரியில சமூக நீதி சமத்துவம் எல்லாம் இருக்கா? முதல்ல அதெல்லாம் முதல்ல போய் ஒழிச்சுட்டு வந்து Annamalai க்கு சவால் விட சொல்லுங்க. அடுத்து யாரு என்ன சவால் விட்டாலும், 1000 செந்தில்குமார் வந்து இங்க சவால் விட்டாலும் மோடி ஐயா தான் அடுத்த பிரதமரா வரப்போறதுன்றது உறுதி. அவருக்கு எதிராக ஒரு போட்டியாளரே கிடையாது. அப்படி இருக்கும்போது செந்தில் வந்து அவரோட பப்ளிசிட்டிக்காக என்ன வேணாலும் கொண்டு வந்து பேசலாம். அவருக்கு என்ன ஒரு கொள்கையா இருக்கு? அப்பப்ப நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு வந்து மீடியால வந்து கொண்டு வந்து அவரோட முகத்தை காட்டணும். அடுத்த வந்து அவருக்கு தேர்தலில் அவருக்கு வந்து சீட் எங்க கொடுக்காம போயிடுவாங்களோன்ற ஒரு பயம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த மாதிரி. அது மட்டும் இல்ல, Annamalai அவர்கள் இப்போ இந்த என் மண் என் மக்கள் பயணத்தின் போது நிறைய பாத்தீங்கன்னா விஷயங்கள் எடுத்து பேசியிருக்காங்க. என்னதான் செஞ்சிருக்கிறாரு அவர்? அந்த அசம்பிளிக்காக அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? உண்மையாவே அவர் வந்து அவரோட கட்சி கொள்கையை ஏற்றுக்கொண்டாங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்கிறாரா? இல்ல இல்ல. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்ப வந்து Annamalai வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு, இதெல்லாம் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கிறான்ற போது ஏதாவது ஒண்ணு சொல்லணுமே அப்படின்றதுக்காக வந்து சொன்னாருன்னு தவிர இது ஒண்ணும் பெருசா நான் பார்க்கல. பாருங்க, அவரெல்லாம் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக பேசக்கூடிய ஒரு ஆளு.
எல்லா சவால்கள்.
அவரெல்லாம் வந்து Annamalai க்கு எதிராக வந்து சவால் விடுறதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப சிரிப்பாதான் வருது. என்னன்னா, முதல்ல வந்து அவரோட தர்மபுரியில இருக்கக்கூடிய அந்த ஜாதியை வந்து ஒழிக்க சொல்லுங்கங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து பெருசா என்ன பேசுறாங்க, ஜாதி ஒழிப்பு, சமூக நீதி, சமத்துவம் எல்லாம் பேசுறாங்களே, எங்கெங்க இருக்கு? தர்மபுரியில சமூக நீதி சமத்துவம் எல்லாம் இருக்கா? முதல்ல அதெல்லாம் முதல்ல போய் ஒழிச்சுட்டு வந்து Annamalai க்கு சவால் விட சொல்லுங்க. அடுத்து யாரு என்ன சவால் விட்டாலும், 1000 செந்தில்குமார் வந்து இங்க சவால் விட்டாலும் மோடி ஐயா தான் அடுத்த பிரதமரா வரப்போறதுன்றது உறுதி. அவருக்கு எதிராக ஒரு போட்டியாளரே கிடையாது. அப்படி இருக்கும்போது செந்தில் வந்து அவரோட பப்ளிசிட்டிக்காக என்ன வேணாலும் கொண்டு வந்து பேசலாம். அவருக்கு என்ன ஒரு கொள்கையா இருக்கு, அப்பப்ப நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு வந்து மீடியால வந்து கொண்டு வந்து அவரோட முகத்தை காட்டணும். அடுத்த வந்து அவருக்கு தேர்தலில் அவருக்கு வந்து சீட் எங்க கொடுக்காம போயிடுவாங்களோன்ற ஒரு பயம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த மாதிரி. அது மட்டும் இல்ல, Annamalai அவர்கள் இப்போ இந்த என் மண் என் மக்கள் பயணத்தின் போது நிறைய பாத்தீங்கன்னா விஷயங்கள் எடுத்து பேசியிருக்காங்க. என்னதான் செஞ்சிருக்கிறாரு அவர் அந்த அசம்பிளிக்காக அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? உண்மையாவே அவர் வந்து அவரோட கட்சி கொள்கையை ஏற்றுக்கொண்டாங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்கிறாரா? இல்ல இல்ல. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்ப வந்து Annamalai வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு, இதெல்லாம் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கிறான்ற போது ஏதாவது ஒண்ணு சொல்லணுமே அப்படின்றதுக்காக வந்து சொன்னாருன்னு தவிர இது ஒண்ணும் பெருசா நான் பார்க்கல.